modi யினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடி என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை ஒவ்வொரு நபராக சிறையில் அடைக்கும் போது நீதிமன்றத்தில் அவர்கள் என்ன சொல்லி மழுப்பிக் கொண்டிருந்தார்கள் என்றால், இந்த பணம் மணி ட்ரையல் எங்க போனது அப்படிங்கிறது தெரியல, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்க இந்த மாதிரி சிறையில தூக்கி போட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு இடி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு சரத்சந்திர ரெட்டி என்று சொல்லக்கூடிய நபர்,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாஜகவுடைய கட்டுப்பாட்டில், modi யினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடி என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை ஒவ்வொரு நபராக சிறையில் அடைக்கும் போது நீதிமன்றத்தில் அவர்கள் என்ன சொல்லி மழுப்பிக் கொண்டிருந்தார்கள் என்றால், இந்த பணம் மணி ட்ரையல் எங்க போனது அப்படிங்கிறது தெரியல, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்க இந்த மாதிரி சிறையில தூக்கி போட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு இடி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு சரத்சந்திர ரெட்டி என்று சொல்லக்கூடிய நபர் ஜே பி நட்டா என்று சொல்லக்கூடிய பாஜக தலைவரின் திண்ணையில்தான் இந்த பணத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். ஏறத்தாழ ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பாஜகவுடைய தேசிய தலைவரின் வீட்டிற்குத்தான் கொண்டு சேர்த்திருக்கிறார் என்று நிரூபணமாகி இருக்கிறது. இவ்வளவு பெரிய ஊழல் வெளிப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாஜகவிற்கு கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ரிப்போர்ட் அப்படிங்கிறது பாஜகவை ஒட்டுமொத்தமா சோழியை முடிச்சிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது ஒன்று, மணிப்பூர், நாகாலாந்து, மேகாலயா இந்த வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக போட்டியிடவில்லை, பாஜக வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. அடுத்ததாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ இருபதற்கும் அதிகமான தற்போதைய பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த நபர்கள் பாஜகவை விட்டு விலகி இருக்கிறார்கள். modi யினுடைய குஜராத்திலிருந்து மூன்று மிக முக்கியமான பாஜக தலைவர்கள் இன்றைக்கு அந்த கட்சியை விட்டு விலகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் இன்னொரு செய்தியை சொல்றேன். சுதாகர் ரெட்டி அப்படின்னு ஒருத்தர் உங்களுக்கு தெரியும், நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டில் இந்த பாஜகவினுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நபர். அவர் வந்து இன்றைக்கு ஒரு பிரஸ் மீட் நடத்தி இருக்கிறார். அந்த பிரஸ் மீட்ல அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, முன்னூத்தி எழுபது இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். modi யும் amithsha வும் போற இடங்கள் எல்லாம் நானூறுக்கும் அதிகமாக வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார். ஆனால் சுதாகர் ரெட்டி வந்து முன்னூத்தி எழுபதுன்னு சொல்றாரு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட ஒரு வாரத்திலேயே முப்பது சீட்டை எப்படி குறைக்கிறாங்க அது நமக்கு தெரியல. இன்னொரு செய்தியை சொல்றேன்.
மோடிக்கும் பாஜகவிற்கும் ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் காங்கிரஸ் ஊழல் செஞ்சிருச்சு, இவ்வளவு லட்சம் கோடி ரூபா ஊழல் செஞ்சிருச்சுன்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாலகோட் ஆகட்டும், புல்வாமா தாக்குதலாகட்டும், இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொல்றதுக்கு இவர்கள் கையில என்ன இருக்கு? எதுவுமே இல்லை. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு எதிரான அலைகள் அடித்துக் கொண்டிருக்கிறது. நான் சொல்றது இந்த மோடியினுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒரு சர்வே அப்படின்னு உங்களதை கொண்டு வருவாங்க. அவனுங்க நானூறு ஐநூறு வேண்டாம், மொத்தமே ஐநூறு இடங்கள் இருந்தாலும் அவனுங்க சொல்லுவாங்க அறுநூறு இடங்கள் வந்துடும் சொல்லுவாங்க. அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் கிரவுண்ட் லெவல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய, உண்மையாக மக்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் பனிரெண்டு மாநிலங்களுடைய மிக முக்கியமான கருத்து கணிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேஜிக் நம்பர் இருக்கு இல்லையா, அதாவது பாராளுமன்றத்தில் நீங்க வந்து உங்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற அந்த மேஜிக் நம்பரை எட்டு நாள் தான் சாத்தியம். அது பாஜகவிற்கு கிடைக்காது என்பதுதான் சொல்றாங்க. நான்கு மாநிலங்கள்ல ஒயிட் வாஷ், ஒரு சீட்டு கூட கிடைக்காதுன்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், மணிப்பூர், நாகாலாந்து, மேகாலயா மாநிலங்கள்ல இவங்க போட்டியே போடல, ஏன்னா பயம். நான்கு மாநிலங்கள்ல போட்டியாளர்களை நிறுத்துறாங்க, ஆனால் சீட்டு கிடைக்காது, ஜீரோ சீட்டு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதாவது நம்முடைய தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரா, பஞ்சாப் இந்த நான்கு மாநிலங்களிலும் மோடிக்கு ஒரு சீட் கூட கிடைக்காது அப்படின்னு மோடியினுடைய அடிமை ஊடகங்களே சொல்கிறார்கள். சரி, இப்போ இந்த ஸ்விங் ஸ்டேட்னு சொல்றாங்க, அதாவது எப் எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற பதட்டத்துல பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடிய சில ஸ்டேட் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகா, மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் இந்த மாதிரியான மாநிலங்கள் மிகப்பெரிய அளவுல பாஜகவிற்கு கடந்த காலத்தை விட எதிரான முறையில் ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து கடந்த முறை நீங்க கர்நாடகாவுல பாத்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ இருபதற்கும் அதிகமான இடங்களில் ஒரே ஒரு இடம் மட்டும்தான் காங்கிரஸ் கிடைச்சது, மீதி எல்லா இடங்கள்லையுமே பாஜக வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முறை கடந்த முறை பாஜக வெற்றி பெற்ற இருபத்தி எட்டு இடங்கள்ல இருந்து பதினைந்து இடங்களில் தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. கர்நாடகாவினுடைய நிலவரம் அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில மொத்தம் நாற்பத்தி எட்டு பாராளுமன்ற இடங்கள் இருக்கிறது. அதுல கடந்த முறை நாற்பத்தி ஒன்று இடங்களில் இவர் பாஜகவும் பாஜகவுடைய கூட்டணியும் வெற்றி பெற்றது. பாஜக தனித்து இருபத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றார்கள். ஆனால் பாஜக கடந்த தேர்தலில் இருபத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது என்றால் இந்த முறை அந்த இருபத்தி மூன்றில் எட்டு இடங்கள் அவர்களுக்கு இழக்க நேரிடும் என்ற தகவல் வந்திருக்கிறது.
அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா பீகார், பீகார்ல நிதிஷ்குமாரா புடுங்கிட்டு போனாங்க. ஏதாவது பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் புடுங்கிட்டு போனது. ஆனால் பீகாரில் இருக்கக்கூடிய நாற்பது இடங்களில் கடந்த முறை முப்பத்தி ஒன்பது இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. பாஜக தனித்து பதினேழு இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த முறை பாஜக மட்டுமே தனியாக இந்த பதினேழில் ஆறு இடங்களில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்று சொல்கிறார்கள். நான் சொல்றது இதெல்லாம் பாஜகவிற்கு அதிக அளவில் பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுப்பதாக ஆர் எஸ் எஸ் மோடியும் எண்ணிக்கொண்டிருந்த மாநிலங்களில் இவ்வளவு பெரிய மாற்றம் நடக்க போவதாக அங்கே கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய செய்தி. அதாவது இந்த பனிரெண்டு மாநிலங்களில் மட்டுமே நாற்பத்தைந்து இடங்கள் பாஜகவிற்கு கடந்த முறையை விட கூடுதலாக இழக்க வேண்டி வரும். நாற்பத்தைந்து இடங்கள் குறைஞ்சிரும். இந்த பனிரெண்டு மாநிலங்களிலேயே நாற்பத்தைந்து இடங்கள் குறைகிறது என்றால் நான்கு இடங்கள்ல ஒயிட் வாஷ். இந்த நான்கு நான் சொன்ன தமிழ்நாடாகட்டும், கேரளமாகட்டும், அல்லது ஆந்திராவாகட்டும், அல்லது பஞ்சாப் ஆகட்டும், இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு எண்பது இடங்கள் வந்துடுது. இந்த எண்பது இடங்கள்ல ஒரு சீட்டு கூட பாஜக கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க பாருங்க, இங்க ஒரு எண்பது, அங்க ஒரு நாற்பத்தஞ்சு. இப்பவே இந்த கணக்குப்படி பார்த்தாலே ஒரு நூத்தி நாற்பது இடங்கள் பாஜகவிற்கு இப்பவே சுவாகா. அப்போ இவர்கள் எப்படி இந்த இருநூத்தி எழுபத்தி ஐந்து என்பதை இவர்கள் டச் பண்ணுவாங்க? முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை. நான் இன்னொன்னு சொல்றேன், இருநூத்தி ஐம்பது அந்த மாதிரி எல்லாம் வந்தா ஏதாவது யாரையாவது கடன் வாங்கி காலில் விழுந்து ஏதாவது பண்ணி எடுத்து ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலும் இந்த modi ஃபேக்டர், அதாவது விஸ்வகுரு அப்படிங்கிற இமேஜ் டோட்டலா உடஞ்சிரும், ஒண்ணும் இல்லாம போயிரும். அப்ப அதையெல்லாம் என்ன எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது தெரியாம தான் இந்த பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. பாஜகவிற்கு காத்து கொண்டிருப்பது என்பது பெரும் தோல்வி. அதுலயும் இந்த தேர்தல் பத்திரத்தை மூலமாக இவ்வளவு லட்சங்கள், இவ்வளவு கோடிகள் இவர்கள் வந்து ஊழல் செய்திருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு வந்து பாஜகவினர் மத்தியிலேயே மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கவிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.